அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். கடன் வறுமைகள் நீங்கி நம் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருகிறது. மிக மிக சிறப்பான நாள். பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்குண்டான நாள். இதில் தேய்பிறை அஷ்டமியும் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாளில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் மற்றும் பணம் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நான் சொல்ல போகிறேன். பொதுவாக தேய்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை வழிபாடு செய்வோம். இப்படி நம்ம கால பைரவரை வழிபாடு செய்யக்கூடிய உகந்த திதியாக இருப்பது அஷ்டமி திதி. இந்த திதியில் பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீரும், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், நம் குடும்பத்தில் ஒரு காவலனாக வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பைரவர் சன்னதி அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் அங்கு சென்று இந்த வழிபாட்டை தாராளமாக செய்து கொள்ளலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் கோவிலில் தான் ஏற்ற முடியும், வீட்டில் ஏற்றக்கூடாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பைரவரினுடைய படத்தை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. இப்போ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படத்தை வீட்டில் வைக்கலாம். ஏன்னா பைரவர் எட்டு பைரவராக அஷ்ட பைரவராக அவதரித்தார். அதில் ஒரு பைரவர் தான் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இவரை தாராளமாக வீடுகளில் வச்சு நாம் வழிபாடுகள் செய்யலாம். இவரை வந்து வளர்பிறை அஷ்ட அஷ்டமியில் நாம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதோடு வீட்டில் நகை, பணம், செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் செய்யலாம். நீங்கள் வீட்டில் பைரவரினுடைய சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரினுடைய படம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு தீபம், சாதாரண ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் பைரவரை ஆகாவனம் செய்து நாம் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடாது, கோவிலில் தான் ஏற்றணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீண் பழிச்சொல்லுக்கு ஆளாவாங்க. நம்ம அந்த தப்பை பண்ணியிருக்கவே மாட்டோம், ஆனால் நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம மேலே வீண் பழி வந்து சுமத்தி அதில் வந்து நம்ம அசிங்கப்பட்டு கவலைப்பட்டு அவமானப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பவர்களும் சரி, கடன் பிரச்சனை களி கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுமா, இந்த கடன் பிரச்சனையால் என்கிட்ட உயிர் மட்டும் தான் இருக்குது, மற்றது எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் சரிங்க. இந்த ஒரு தீபத்தை நம்ம தேய்பிறை அஷ்டமியில் ஏற்றி பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த ஒரு தீபத்தில் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு எளிமையான தீபத்தை தான் நான் சொல்ல போகிறேன். மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் இன்னொரு தடவை ரிவைண்ட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன தீபத்தை வந்து நம்ம ஏற்றணும் அப்படின்னா மிளகு தீபம். நம்ம மொட்டையாக மிளகு தீபம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு சூட்சமமான முறையில் ஏற்ற வேண்டும். மிளகு தீபம் அப்படின்னோடனே நம்ம கடைகளில் ரெடிமேடாக வச்சுருக்கக்கூடிய மிளகு தீபத்தை வாங்கி ஏற்றாமல் உங்கள் கையால் ஒரு சின்ன சிகப்பு நிற துணியை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கவுண்டிங் பண்ணியே நாம் எடுத்துக்கணும். இருபத்தி ஏழு அப்படின்னு எடுத்து அந்த சிகப்பு நிற துணியில் வச்சு ஒரு சிகப்பு நிற நூலால் நல்லா கட்டிடுங்க. இதை ரெண்டு முடிச்சாக கட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு மூட்டை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை உள்ளார வச்சு இந்த தீபத்தை வந்து தேய்பிறை அஷ்டமியில் ராகு கால நேரத்தில் ஏற்ற வேண்டும். இந்த அஷ்டமி திதியில் ராகு கால நேரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ராகு கால நேரம் அப்படிங்கிறது பைரவருக்கு ரொம்ப பிடித்தமானது. இது செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி வரக்கூடிய காரணத்தினால செவ்வாய்க்கிழமை அன்று ராகு கால நேரம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். நீங்கள் மூணு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களேம்மா அப்படின்னா நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. நான்கு நாற்பது வரைக்கும் நம்மளுக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. நான்கு முப்பது மணிக்குள்ளே இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி முடிச்சிருங்க. இந்த மிளகு தீபத்தை ராகுகால நேரத்தில் நான் சொன்ன இந்த முறையில் படி நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் காத்து கொண்டு இருக்கிறது. நிறைய பேர் மிளகு தீபம் ஏற்றுறேன் அப்படின்னு ரெடிமேடாக விற்கக்கூடிய அந்த மிளகு தீ மூட்டையை வாங்கிட்டு வந்து ஏற்றுறாங்க. அது இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருக்குதா, அது உண்மையிலேயே உள்ள மிளகு தான் வச்சுருக்காங்களா, இல்லை கொஞ்சம் மிளகு வச்சு கலப்படம் பண்ணியிருக்காங்களா, இது எல்லாமே நம்மளுக்கு தெரியாது. அப்போ நம்ம கைப்பட அதை ரெடி பண்ணி கொண்டு போய் தீபம் ஏற்றி நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி பைரவருக்கு வந்து சிகப்பு நிறம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி மலர்கள் வாங்கி சாத்தலாம். செவ்வாழை பழம் வாங்கி கொண்டு போய் நீங்கள் தேங்காய் பழம்லாம் உடைக்கிறீங்கன்னா செவ்வாழை பழம் வச்சுக்கோங்க. நம்ம மஞ்சள் பூ பூம்பழம் வைப்போம், ஆனால் செவ்வாழை பழம் வைக்க வைப்பதுமே வந்து பைரவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி நெய்வேத்தியம் அப்படிங்கிறது தயிர் சாதம் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு போங்க. தயிர் சாதம் உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்கள் வசதிக்கு ஏற்ப ஒரு கிலோ அரை கிலோ அப்படின்னு உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் ரெடி பண்ணி அதை கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக அவர் அங்கே கடவுளுக்கு படைச்சிட்டு மீதி பிரசாதத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அதை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் இந்த தயிர் சாதத்தை கொடுத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும் அது தீர்ந்து போய்விடும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதையுமே பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உளுந்து வடை நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா, உளுந்து வடை, இதை வந்து கருப்பு உளுந்தில் நீங்கள் செய்யணும். அதாவது தோல் நீக்காத உளுந்து, கருப்பு உளுந்தோடு அப்படியே ஆட்டி அதில் நிறைய மிளகு போட்டு, வெங்காயம்லாம் போடக்கூடாது, வெறும் மிளகு மட்டும்தான் நீங்கள் போடணும். மிளகு போட்டு நீங்கள் இந்த மெதுவடையை வந்து செஞ்சு அதை உங்கள் வசதிக்கு ஏற்பதை ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் அதை மாலையாக கோர்த்து நீங்கள் இந்த வடமாலையை வந்து பைரவருக்கு சாத்தி வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்படி நாம் ரொம்ப எளிமையாக பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையோடு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. பைரவர் சன்னதி தனியாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே சென்று வழிபாடு செய்யலாம். இப்போலாம் நிறைய இடங்களில் பைரவருக்குன்னே தனியாக வச்சுருக்கிறாங்க, பெரிய ஒரு கோவிலாக கட்டியிருக்காங்க. அப்படி இருக்குதுன்னா அங்கே சென்று வழிபாடு செய்யுங்க. இல்லாதவங்க சிவன் கோவிலில் கண்டிப்பாக பைரவர் சன்னதி இருக்கும், அங்கு சென்று இந்த வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில் நிச்சயம் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது ரோட்டில் உணவில்லாமல் இருக்கக்கூடிய நாய்களுக்கு பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று உங்களால் கோதுமையினால் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப உள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.